அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. என்னோட குருநாதர் அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது நான் உங்களுக்கு வந்து ஒரு ராசி கட்டத்தை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது ஒரு ராசி கட்டத்தினுடைய அடிப்படை விஷயங்கள், அந்த பாவகத்தினுடைய புரிதல் அப்படின்றத ஒரு ஷார்ட்டா கொடுக்குறேன்னு சொல்லி போன தடவை வீடியோல கொடுத்து ஜாதகம் போடும்போது சொல்லியிருந்தேன்னு நினைச்சு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்னம் அப்படின்னா இப்போ பன்னிரெண்டு ராசியில நம்ம எந்த லக்னமா இருக்கட்டும், சிம்மமா இருக்கட்டும், மகரமா இருக்கட்டும், கன்னியா இருக்கட்டும், துலாமா இருக்கட்டும், எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரு வீடு அந்த முதல் பாவம் லக்ன பாவம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த பாவம் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்மளுடைய உயிர், உடம்பு, நம்மளுடைய சிந்தனைகள், ஆத்மார்த்தமான ஆத்மா சம்பந்தப்பட்ட, உயிர் சம்பந்தப்பட்ட, தலை சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே சொல்ற விஷயம். ஆனா நினைவுகள் அப்படிங்கிறத சிம்பிளா ஷார்ட்டா லக்ன பாவத்துக்கு ஒன்னாம் பாவத்துக்கு ஒரு ஷார்ட்டா ஒரு பலன் சொல்லணும், ஒரு ஒரு வார்த்தையில அந்த வீட்டுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் நினைக்கக்கூடிய அத்தனையும் லக்ன பாவத்தை ஒன்னாம் பாவத்தை சார்ந்தது. சரி, அப்ப ரெண்டாம் பாவம் எதை சார்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் அப்படின்னா சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா பேசுறது சம்பந்தமானது அனைத்துமே, பேச்சு, வாயில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உமிழ்நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணு சம்பந்தப்பட்டது, கல்வி சம்பந்தப்பட்டது, காசு பணம் நமக்கு எங்கிருந்து வரும் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டது எல்லாமே சொல்றது ரெண்டாம் பாவம் தான். ஆனா அது சிம்பிளா ஒரு வேர்ட்ல சொல்லணும் அப்படின்னா பேசக்கூடிய இடம் அப்படின்னா அது ரெண்டாம் இடம் தான். இப்ப அது இயல்பாவே காலபுருஷ தத்துவத்துக்கு அது ஊமை ராசி. இப்ப மிதுனம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது ராசி வந்து ஊமை ராசியா வரும். அப்ப அங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருக்கும்போது அந்த பேச்சு தடையாகவும், பேச்சுல பிரச்சனையாகவும், பேசுறதே வில்லங்கமாகவும், இல்லை இந்த மௌனியா இருப்பாங்க, இல்லைன்னா அதிகமா பேசுவாங்க, இப்படி எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? இப்ப மூணாம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிம்பிளா ஒன் வேர்ட்ல சொல்லணும் அப்படின்னா கேட்கக்கூடிய இடம் மூணாம் பாவம், பேசக்கூடிய இடம் ரெண்டாம் பாவம். பேசி முடிச்சோம், அடுத்து நம்ம கேட்கணும்ல, நம்ம பேசுனது கரெக்டாங்கிறதையும் நம்ம கேட்கணும், மற்றவங்க பேசுற விஷயத்தையும் நம்ம கேட்கணும். நம்ம பேசிட்டோம்னா மற்றவங்க கருத்தை கேட்கணும் இல்லையா? அப்ப கேட்பது, கேட்பதற்கு என்ன உறுப்பு தேவைப்படுது? கேட்பதற்கு முதல்ல மூணாம் பாவம் காது. அப்ப காது சம்பந்தப்பட்டது, இஎன்டி, சுவாசம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்தை மூணாம் பாவத்திற்கு உண்டானது. எங்கேயோ ஒரு ஒலி கேட்குது, ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னா அது எல்லாமே உணரக்கூடிய அமைப்பு காது. ஆனா அதை விட கேட்பது அப்படிங்கிறது எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு. மற்றவரை பேச வச்சு நம்ம கேட்கறது, நம்ம ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றதுக்காக ஒரு சீடியில திரும்ப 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 அந்த பதிவிறக்கங்களை கேட்பது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக். அதாவது வீ வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஓம்னு மந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணாம் பாவம் தான். அப்போ ஒரு குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் அவங்க பேச்சை நம்ம நம்ம ஆத்மார்த்தமா கேட்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மூணாம் பாவம். அப்போ நாலாம் பாவம், ஒரு ராசியினுடைய நாலாம் பாவம் எதைங்க சொல்லுது? ராசி கட்டத்துல நம்ம லக்ன பாவத்திலிருந்து நான்காவது வீடு அல்லது காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காவது வீடு கடகராசியாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு லக்னத்திற்கு நாலாம் பாவமாக இருந்தாலும் எதை சொல்லுகிறது, அந்த இடம் எதை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இயக்கம். அது இது வந்து பாத்தீங்கன்னா இயங்குவது, இயக்குவதுங்கிறது வேற, இயங்குவதுங்கிறது வேற. நம்ம இப்போ ஒரு லாரி இருக்கு, எனக்கு நாலு லாரி ஓடிட்டு இருக்குங்க அப்படின்னா அவன் ஸ்பாட்ல வந்து அந்த லாரி ரன்னிங்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம இயங்கி கொண்ட எனக்கு எனக்கு ஒரு குடும்பம் இருக்குதுன்னா நம்ம குடும்பம் வந்து ஓடி நம்ம குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி குடும்பமே இல்லைங்க அப்படின்னம்னா அங்க யாரும் கரெக்டா செயல்படலை, அங்க யாரும் சரியான நபர்கள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது வந்து இயக்கத்தை இயங்கி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை, ஹார்ட் நாலுங்கிறது மனசு. மனசு நிக்கும்னு நினைக்கிறீங்களா? எண்ணங்கள் நிக்கும்னு நினைக்கிறீங்களா? நிக்காது. அப்போ அந்த எண்ணங்கள் வந்து தோணிக்கிட்டே இருக்கும். இந்நேரம் இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இந்நேரம் வந்திருப்பாங்களா, சாப்பிட்றதுக்கு டைம் ஆச்சா, அடுத்த கஸ்டமர் வருவாங்களா, அல்லது நம்ம இங்க போகணுமா அப்படிங்கிற திங்கிங் ஏதோவது ஒன்று அந்த எண்ணங்கள்ல தோணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதுதான் அதுதான் வந்து நாலாம் பாவம். அப்போ அங்க என்னதுன்னா இயக்கம், இயங்குவது, தானாகவே அது தோணுது. நம்மளாம் ஒன்றும் தண்ணி ஊத்தி வளர்த்தல, தானாவே அது தோணுது. அதுக்கு பேரு தான் நாலாம் பாவம், இயங்குவது அப்படின்னு அர்த்தம். சிம்பிளா ஒரு வார்டுல. ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா ஆஹ் விரும்பக்கூடியது. ஒரு ஒரு காதலா இருக்கட்டும், ஒரு நேச்சர்ல ஒரு மரத்தை ரசிக்கிறதாகட்டும், இயற்கையை ரசிக்கிறதாகட்டும், நேஷ்னல் ஃபிளாகை ரசிக்கிறதா இருக்கட்டும், நம்ம நே நம்மளுடைய பாரதத்தை ரசிக்கிறதாகட்டும், நம்ம நாடு, நம்ம மண், நம்ம ரசனைகள், நம்ம ஒரு இடத்துல நிக்கிறோம்னா அங்க என்னென்னலாம் நடக்குது, அந்த பூ எவ்வளவு அழகா பூ இருக்கு, மனுஷங்க எப்படி பேசுறாங்க, ஒரு குழந்தைய வந்து எப்படியெல்லாம் பேசுது பாரு அப்படின்னு அந்த ரசிச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு மேடையில ஒரு ஸ்பீச் பேசிட்டு இருக்காங்கன்னா கூட அந்த பேச்சை யார் ஒருவன் ரசித்து அந்த பேச்சை கேட்கிறானோ அதுதான் அழுக்காது, தூக்கம் வராது, கஷ்டமா இருக்காது. இல்லைன்னா வந்து அப்படி இப்படி முறுக்கிட்டு படுக்கலாமா, எந்திரிச்சு போலாமா, டீ குடிக்க போலாமா, தம்மடிக்க போலாமா அப்படிலாம் தோணும். அந்த பேச்சை ரசிக்கணும். அப்ப அது என்னன்னா விரும்பக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா அது வந்து ஐந்தாம் பாவம் தான். அப்ப அது சிம்பிள் ஒரு வேர்ட்ல சொல்லணும்னா விரும்பும் இடம், லவ் லவ்வபுளான ஒரு இடம்.
அந் அதுதான் அதுக்கு பேர் காதல். எல்லா கத்திரிக்காயும் அதுக்குள்ளதான் வச்சிருக்காங்க. காதல், ஆத்மார்த்தமான காதல். எதன் மேல் வந்தாலும் காதல், நட்பு மேல வந்தாலும் சரி, கணவன் மேல் வந்தாலும் சரி, மனைவி மேல் வந்தாலும் சரி, குழந்தைகள் மேல் வந்தாலும் சரி, பாரதத்தின் மேல் வந்தாலும் சரி, அதற்கு பெயர் விரும்பும் இடம் ஐந்தாம் இடம். ஆறாம் இடத்தை பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க ஆறாம் பாவம் காலபுருஷனுக்கு ஆறா இருந்தாலும் லக்னத்திற்கு ஆறாக இருந்தாலும், இது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரே ஒன் வேர்ட்ல சொல்லணும் அப்படின்னா வெறுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா ஆறு தாங்க. ஆனா ஜெயிக்கக்கூடிய இடமும் ஆறு தான். அப்ப இதுல வந்து ஒன் வேர்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல வந்து வெறுப்பு அதிகமா உண்டு பண்ண பாருங்க. விரும்பும் இடம் அஞ்சு, வெறுக்கும் இடம் ஆறு. வெறுப்பு அப்படிங்கிறது அது எதிரியால வரலாம். நம்ம சொல்றது நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்கும் போது நம்ம மேல வெறுப்பு வரும் இல்லையா? நான் விழுந்து விழுந்து படிக்கிறேன், டிகிரி விழு விழுந்து விழுந்து படிக்கிறேன், இவ்வளோ பணம் கட்டி படிக்க வைக்கிறேன் அப்படிங்கும்போது அதுக்கு சரியான ரெஸ்பான்சிபிள் மார்க்கு பாஸ் மார்க்குங்கிறது இல்லை அப்படிங்கும்போது ஒரு வெறுப்பு வருதுல்ல. அந்த ஒரு நம்ம மேல நமக்கே ஒரு வெறுப்பு வருது, நம்ம கல்வி படிக்கிறது மேல ஒரு வெறுப்பு வருது, நம்ம செய்யற தொழில் மேல ஒரு வெறுப்பு வரும், கடன் அதிகமாக அதிகமாக நம்ம சம்பாதிக்கிறது மேலேயே ஒரு வெறுப்பு வரும். இதெல்லாமே இருக்கு இல்லையா? அப்ப நம்ம ஒரு வீடு கடன் வாங்கி கடன் கட்டிட்டு அந்த கடன் கட்ட முடியல அப்படின்னா அந்த வீட்டு மேல நமக்கு ஒரு வெறுப்பு வரும். ஏன்டா அந்த வீட்டை கட்டி தொலைஞ்சேன்னு இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஒரு விஷயங்கள் அதிகரிக்கும் போது அது வந்து வெறுப்பு அதிகமாகும். இது வந்து எந்த பாவம் அப்படின்னா காலபுருஷனுக்கு ஆறு. கண்ணியும் பேசும், கண்ணியில ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினாலும் இந்த வெறுப்புகள் வரும். அதே சமயம் ஆறாம் பாவத்திலும் வரும். சரி, அதே சார் இதுக்கே மூணு நிமிஷத்துல முடிக்கலான்னு பார்த்தேன். ஏழாம் பாவம் அப்படிங்கும்போது இணையும் பாவங்கிறாங்க. அப்போ இணையும்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு தாம்பத்தியத்துல இணையிறது அல்லது ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, மணமேடையில் இணையிறது மட்டுமல்ல. இணையும் பாவம்னா ஒரு கனெக்டிவிட்டி. என்ன கனெக்டிவிட்டினா, ஒரு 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 நாதசுரம் ஒருத்தவங்க வாசிக்கிறாங்க, அதை அது வந்து மக்களோட கனெக்ட் ஆகுதுல்ல, இதெல்லாம் வந்து துலாம் ராசி ஏழாம் பாவம். அப்போ நம்ம ஒரு விஷயம் ஒரு மக்கள்கிட்ட மக்களுக்காக ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் அப்படின்னா, அல்லது நமக்கு ஆப்போசிட் பார்ட் நம்ம மனைவிக்கோ நம்ம குழந்தைகளுக்கோ நம்ம ஒரு விஷயம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கும் அந்த கனெக்ட், அந்த கனெக்டிவிட்டி, நமக்கு அந்த புரிதல், அந்த இணைதல், ஒன்றாய் ஒன்றோடோடு மேட்ரிமணி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருக்கு இல்லையா? மேட்ரிமணி ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் கம்யூனிகேஷன் ஏற்படுத்தி கொடுக்குறோம் இல்லையா? இது எல்லாமே அந்த ஏழாம் பாவம் தான். அதான் வந்து சிம்பிளா சொல்லணும்னா இணைக்கும் பாவம். லவர்ஸ் எல்லாம் வந்து பூக்கத்து கொடுத்து I love you அப்படிலாம் சொல்றோம்ல, அவங்க வந்து அதை அதை ஏற்றுக்கிட்டு I meet யூங்கிறது, I had யூங்கிறது இதெல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் பாவம்.
ஒரு நிமிஷம். ஆஹ் எட்டாம் பாவம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டு விருச்சகமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய எட்டாக இருந்தாலும் சரி, தடுமாறும் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தடுமாற்றம் அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதும் எட்டாம் பாவம் தான், கஷ்டத்தை கொடுக்கறதும் எட்டாம் பாவம் தான். அதே மாதிரி ஒரு ஒரு குழந்தை வந்து ஜனனம் பிரசவ வார்டுல ஒரு குழந்தை பிரசவிக்கிற இடமும் எட்டு தான், ஒருத்தன் மரணிக்கிற இடமும் மார்ச்சரி அப்படிங்கிறது இவன் டெத் ஆயிட்டான்னு சொல்றதும் எட்டு தான். இந்த ரெண்டுமே எட்டு தான். அப்போ அந்த எட்டுங்கிறது நம் நம்ம நம் ஒரு நீங்க ஒரு எட்டாம் இடத்துல உட்காந்து ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னு வச்சுங்களேன், நம்மளை அப்படியே பயமுறுத்தும். நம்மளை வந்து ஒரு அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தடுமாற்றத்தை, ஒரு நிலைகுலைய வைக்கும். ஒரு ஒரு விபத்தா இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒரு ஒன்று ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம மனசு நடுங்கும். ஒரு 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 கீழே விழுந்துட்டாங்க, ஒரு சண்டை அப்படின்னா நமக்கு ஒரு பயம் வரும். இதெல்லாமே ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் எட்டு. அதே மாதிரி ஒன்பதாம் பாவம், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, அது வந்து பாத்தீங்கன்னா காக்கும் இடம். அங்க ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்தினாலும், நமக்கு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் காக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து அப்ப அது கடவுளாகவும் எடுத்துக்கலாம், குருமார்களாகவும் எடுத்துக்கலாம், உபதேச ஞானிகள் எல்லாருமே எடுத்துக்கலாம், நம்மளோட கார்டியனா கூட எடுத்துக்கலாம். நம்மை காக்கக்கூடியது நம்மளோட ஹையர் படிப்பு பிஹெச்டியா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம நம்மளை காத்து நிக்கிறது. அப்போ அது ஒன்பது என்பது நம்ம நம்மளை காக்கக்கூடிய ஒரு வீடு. நம்ம டெபாசிட் பேங்க்ல நம்ம கருவூலம்ங்கிறது நம்ம ஒரு டெபாசிட் பண்ணி பேங்க்ல பணம் போடுறீங்க, பணம் எடுக்கிறீங்க, கடை வாங்குறீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு எப்ப வேணாலும் நமக்கு அது உதவுங்கிற மாதிரி ஒரு காத்து நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒன்பது, லக்னத்திற்கு ஒன்பது. அதே மாதிரி பத்தாம் பாவம்ங்கிறது காலபுருஷனுக்கு பத்துன்னு சொல்லக்கூடிய மகர ராசியில ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் சரி, அல்லது உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினாலும் சரி, அது எப்படி சொல்றதுன்னா கையாளும் இடம். அதை வந்து வந்து என்னன்னா கையாளக்கூடிய இடம். இப்ப இப்ப தொழில்ங்கிற ஒரு விஷயத்த நீங்க தான் அதை எப்படி நடத்தணுங்கிற ஒரு விஷயம். தொழில் பண்றதுங்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. ஜீவனம் கருமம் கொல்லி வைக்க புள்ள அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க என்ன தொழில் செய்யணும், நீங்க எப்படி சம்பாதிக்கணும், நீங்க கூறு கட்டு போகணுமா, ஒரு தொழில் நிறுவனத்துக்கு விட்டு கொடுக்கணுமா, உங்களால பொழைக்க தெரியலையா அப்படிங்கிறதெல்லாம் உங்களை சார்ந்தது. அப்போ அதை என்ன மாதிரி அனுபவத்தினுடைய கோட்பாட்டுகளை கொண்டு அதை எப்படி கையாள்வது என்பதுதான் அந்த இடம் சொல்லக்கூடியது. அப்போ கையாளும் இடம் அப்படின்னா அது பத்தாம் பாவம். சரி, அடுத்தது பதினொன்னாம் இடம். பதினொன்னாம் இடம் காலபுருஷனுக்கு கும்பராசியும் சரி, கும்ப கும்ப ராசியும் சரி, உங்களுக்கு பதினொன்னாவது ராசியும் சரி, சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வேர்ல சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு வரும் பாவம், வருமானம் வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது, உங்களை தேடி வரக்கூடிய இடம் அப்படின்னா பதினொன்று தான். அது இப்போ நீங்க ஒருத்தர் மேல ஒருத்தரை விரும்புறீங்க, வயசு வித்தியாசங்கிறத நான் சொல்ல வரேன். ஒருத்தரை விரும்புறீங்க, அது எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தா நீங்க அவளை அவங்கள விரும்புறீங்களோ அந்த அளவுக்கு அது ரிப்ளை கொடுக்கும், அதிகப்படுத்தி கொடுக்கும். அது பதினொன்று. பதினொன்னுல உட்காந்து ஒரு கிரகம் திசைனா நீங்க என்னெல்லாம் நீங்க விரும்புறீங்களோ, எது மேல எஃபோர்ட் போடுறீங்களோ அதை பல மடங்கு திரும்பி வரக்கூடிய கிடைக்கக்கூடிய அமைப்பு. எதை செய்கிறீர்களோ அது பல மடங்கு. ஒரு நெல்லு ஒரு நெல்லு நாத்து நடுறோம், அது ஒரு கை நெல்லு கொடுக்குது. இது வந்து பதினொன்று, இதுதான் பதினொன்று. அப்போ நம்மளை தேடி வரக்கூடிய பாவம் எது அப்படின்னா பதினொன்னாம் பாவம். சரி, அடுத்து பன்னெண்டு, காலபுருஷனுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய மீனத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினாலும் சரி, அல்லது உங்களுடைய லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரி, அதுக்கு ஒரே வேர்ட்ல சொல்லணும் அப்படின்னா அந்த பாவத்துக்கு என்ன வார்த்தை அப்படின்னா போகும் இடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது போகும் இடம்னா என்ன? நம்ம கடைசி கடைசி காலத்துல நம்ம போற இடமும் சரி, நம்ம எங்க யாத்திரை போவோம், நம்ம எந்த ஊருக்கு கடைசி காலத்துல போகணும். ஒரு ஒருத்தர் பாத்தீங்கன்னா நான் ஆசிரமத்துல போய் இருந்துக்கணும்னு ஆசைப்படுறேன்பாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா நான் ஒரு ஒரு ட்ரஸ்ட்ல போய் மற்றவர்களுக்கு சேவை செய்யறதுக்கு நான் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் போய் காசியில போய் நான் காணாம போயிடணும், ஒருத்தர் நான் இமயமலை போயிட்டு வந்துடணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா என்னுடைய பூர்வீகத்துல போய் நான் ஒரு தோட்டம், கோழி கோழி குஞ்சு ஆடு மாடுகள் வச்சு நான் ஒரு அப்படி வந்து இயற்கையோட ஒன்னா நான் என் பூர்வீகத்துல போய் வாழணும். ஒரு சிலர் என் சொந்த பந்தங்களோட போய் வாழணும். ஒரு சிலர் எனக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பம், தொழில், காசு, பணம் எல்லாத்தையும் விட்டு எங்கேயாவது கண்ணுக்கு காணாம போயிடணும்பாங்க. இப்படி எங்கேயாவது ஒரு ஒரு சிலர் நான் தலைமறைவா போயிடணும்பாங்க. இது எல்லாமே பன்னிரெண்டு. அப்போ நம்மளுடைய நிறைவு பாவம், நம்மளுடைய ஆசையா இருந்தாலும் தூக்கமாக இருந்தாலும் கடைசி பினிஷிங், நம்ம போய் படுத்து கண்ணசர ஒரு தண்ணி, ஒரு மடக்கு தண்ணி கூட கடைசியா குடிச்சிட்டு நம்ம படுக்கிறோம் அப்படின்னா காலையில எந்திரிக்கிறது நிஜம் இல்லை. அப்போ நம்மை மறந்து படுக்கக்கூடிய அஹ் தூக்கம் தூங்கக்கூடிய நைட்ல படுக்கக்கூடிய பாவமும் கூட பன்னிரெண்டு தான். ஓகேங்களா? அப்போ நம்ம ஆஹ் போகும் இடம், நம்ம நான் நம்ம கடைசியா ஃபினிஷிங் பண்ற இடம், எந்த விஷயத்துலயா இருந்தாலும், தினமும் ஃபினிஷிங் டைமா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம லைஃப்ல ஃபினிஷிங் டைமா இருந்தாலும் சரி, தூர தேசங்கள் போகக்கூடிய விஷயங்களாகவும் சரி, இது எல்லாத்தையும் சொல்ற இடம் பன்னிரெண்டாம் பாவம், லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம். இத்துடன் இந்த பதிவு நிறைவு. ஏதாவது டவுட் இருந்தால் இன்பாக்ஸில் கேளுங்க, நான் விளக்க சொல்றேன். இதை அடிப்படை படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஆக்சுவலாக இது ரெண்டு ஆடியோவாக கொடுத்துருக்கணும், ஒரே ஆடியோவாக கொடுத்துட்டேன். பொறுமையாக கேளுங்க. நன்றி.